Hi guys, எல்லாருக்குமே வணக்கம். அர்ஜுன் தாஸ் நடித்த Bomb திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு காமெடி ஜானரில் ஒரு படம். அர்ஜுன் தாஸ் வந்து வில்லனாக நிறைய நடிச்சிருப்பார். ஆனால் ஒரு காமெடியனாக இந்த அளவுக்கு நடிக்க முடியுமா அப்படின்னு நம்மளை எதிர்பார்க்க வச்ச படம் தான் Bomb. இந்த படத்தை ஃபுல் காமெடி படமாக இருக்கும். அர்ஜுன் தாஸாக எப்படி நடிச்சிருக்காரு அப்படின்னு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரி ஒரு படமாக இந்த படம் இருக்குது. இந்த படத்தின் ஃபுல் கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அர்ஜுன் தாஸ் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து தரமான படங்களில் நடித்து வருகிறார். அந்த வரிசையில் விஷால் வெங்கட் இயக்கத்தில் வெளிவந்துள்ள Bomb படம் எப்படி பார்ப்போம். காயகம்மாப்பட்டி என்ற ஊரில் மக்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்கின்றனர். அந்த ஊரில் எல்லோரும் ஒன்றிணைந்து சாமி கும்பிட்டு மலை மேல் வரும் ஜோதியை பார்த்தால் ஊர் மற்றும் மக்கள் நல்லா இருப்பார்கள் என்று ஒரு நம்பிக்கை. அந்த அர்த்தி மலையிலிருந்து ஒரு கல் கீழே விழுந்து இரண்டாக உடைய பெரிய கல் ஒரு சாமி, சிறிய கல் வேறு சாமி என ஊர் இரண்டாக பிறகு நீ உயர்ந்த ஆள், தாழ்ந்த ஆள் என்ற பிரிவினை உருவாகிறது. இரண்டு ஊருக்கும் ஆகாமல் இருக்க அந்த ஊரை ஒன்றிணைக்க காளி வெங்கட் எவ்வளவோ போராடுகிறார். அவருடைய நண்பர் அர்ஜுன் தாஸ் எதையும் எதிர்த்து பேசாமல் அப்பாவி போல் ஒரு வாழ்க்கை வாழ ஒரு கட்டத்தில் காளி வெங்கட் இறக்கிறார். ஆனால் அவரை யாராலும் தூக்க முடியவில்லை. அர்ஜுன் தாஸ் மட்டுமே தூக்க முடிகிறது. பிறகு காளி வெங்கட் இறந்து எப்படி இந்த ஊரை இணைத்தார் என்பதே மீதி கதை. அர்ஜுன் தாஸ் அடைவர்தானா என்று சந்தேகம்படும் அளவிற்கு மிக செட்டில்டாக நடித்துள்ளார். அவர் குரல் கூட மென்மையாகத்தான் உள்ளது. உன் குரலுக்கு கொஞ்சம் சத்தம் போட்டலே எல்லாரும் பயந்து போவான், இப்படி கோழையாக வாழ்கிறாயே என காளி வெங்கட் கேட்கும்படி ஒரு கோழையாக நடித்து அசத்தியுள்ளார். காளி வெங்கட் படத்திற்கு படம் தன் நடிப்பால் அடுத்த கட்டம் செல்கிறார். படம் முழுவதும் பிணம் போல் இவர் இருக்கும் காட்சி ஒரு கண் கூட இமைக்காமல் நடித்து மிரட்டியுள்ளார். இதை தாண்டி ஹீரோயின் சிவாத்மிகா ராஜசேகர், நடிகர்கள் சிங்கம்புலி, பாலசரவணன், நாசர், அபிராமி மற்றும் ஊர் மக்களாக வருபவர்கள் அனைவருமே சிறப்பாக நடிப்பை கொடுத்துள்ளனர். ஊரில் மக்கள் ஒன்றாக இருந்தாலும் சாமி என்ற பெயரில் ஊர் எப்படி பிரிகிறது, இதனால் சிறுவர்கள் மனசுல கூட ஏற்படும் வன்மம் என அனைத்தையும் தோல் உரித்து காட்டியுள்ள இயக்குனர் விஷால் வெங்கட்டிற்கு பாராட்டுக்கள். அதோடு ஊரே பிரிந்து செல்ல காளி வெங்கட் இறந்து அவர் உடலை கடவுளாக மாற கடைசியில் அர்ஜுன் தாஸ் சாமியாடி குறி சொல்வது என எல்லோரும் நாம் உட்பட ஒரு செகண்ட் சாமி படம்தானோ என நினைச்சால் அடுத்த செகண்டே பின் கதைகள் வைத்து எல்லாம் நாம் தான், சாமி நம்மிடம்தான் உள்ளது என சொன்ன விதம் சபாஷ். இதெல்லாம் விட டைட்டில் Bomb என்பதற்கான அர்த்தம் படத்துல கட்டிய விதம் செம கலகலப்பு. அதே நேரத்தில் படத்தின் முதல் பாதி கதைக்குள் செல்லும் வரை கொஞ்சம் மெதுவாகவே நகர்கிறது. அதே நேரத்தில் கதை இன்னும் கொஞ்சம் முன்பு நடப்பது போல் காட்டியிருக்கலாம். இந்த டிஜிட்டல் யுகத்தில் அந்த ஊருக்கு அந்த ஊர் மக்கள் தவிர யாருமே வரமாட்டார்கள். ஏதோ 80களில் இருப்பது போல் இப்பவும் காட்டியுள்ளது. கொஞ்சம் யதார்த்த மீறல். டெக்னிக்கலாக ஒளிப்பதிவு அப்படியே அந்த ஊர்ல நாம் பயணப்பட்ட அனுபவம். இசை இமானுக்கு நீண்ட நாட்கள் கழித்து செம கம்பேக்.
இந்த Bomb திரைப்படத்தை நீங்கள் பார்த்துட்டு வெளியே வரும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை பார்த்தோம் அப்படின்னு ஒரு ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். அது மட்டும் இல்லாமல் அர்ஜுன் தாஸ் நடிப்பு ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு கண்டிப்பாக நீங்களும் பாராட்டுவீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்த படம் பார்த்திங்கன்னா அவர் கும்கியில் நடிக்க போகிறாரு. அவரோட அந்த படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும் அப்படின்னு நினைப்போம். இதேமாரி தொடர்ச்சியான வீடியோக்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனல் வரப்போகுது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Subscribe to my channel.